அனைவருக்கும் முதலினுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து பழியஞ்சி பாத்துன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான் மேல் என்கின்ற வல்லுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது பழிக்கு அஞ்சாமல் சேர்த்த பொருள் கணக்கின்றி இருப்பினும் அதைவிட பழிக்கு அஞ்சி சேர்த்த பொருளை பகுத்து உண்ணும் பண்பிலேதான் வாழ்க்கையின் ஒழுக்கமே இருக்கிறது என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஒரு ட்ரில்லியன் டாலர் கனவு என்கின்ற தன்னுடைய கனவை எழுத்தின் மூலமாக நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற நூலினுடைய ஆசிரியர் அண்ணன் திருஞானம் அவர்களே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆட்ட இருக்கின்ற தமிழ்நாடு திட்டக்குழு துணைத் தலைவர் அன்பிற்கினி அண்ணன் முனைவர் ஜெயரஞ்சன் அவர்களே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற ஃபவுண்டரன் சிஓ கிஸ்பிலோனுடைய திரு சுரேஷ் சம்பந்தம் அவர்களே உரையாற்ற காத்து கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அன்பு சகோதரி தோழர் மதிவதனி அவர்களே உரையாற்ற இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் தோழர் இந்திரகுமார் தேரடி உள்ளிட்ட இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து மாணவர் செல்வங்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் குறிப்பாக இந்த நிகழ்ச்சி என்று வரும்பொழுது அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கிறதா என்று சொன்னால் அரங்கம் முழுவதும் எங்களுடைய இளைய சமுதாயம் அமர்ந்திருக்கின்றது என்று நான் பார்க்கின்றேன் இன்றைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயம் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு உரிமை உங்களுக்கெல்லாம் உண்டு யாரையும் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஓட்டு போட்டுலாம் சொல்ல முடியாது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணி தான் வச்சிருப்பீங்க இருந்தாலும் நாடு சார்ந்து நாட்டு மக்கள் சார்ந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயமாக முதல்ல நாம் நம்மை மாற்றிக்கொண்டு பிறகு நாம் யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்கின்ற முடிவை நம்முடைய இளைய சமுதாயம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற அறிவு சார்ந்த நிகழ்வுகளை கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஆக இன்றைக்கு நம்முடைய நூலாசிரியருடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்ற வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் நூலாசிரியர் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஊடகவியாளர் என்று நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆனால் இந்த புத்தகத்தை எழுதும் பொழுது அதை படிக்கும் பொழுது இவர் ஒரு பொருளாதார பேராசிரியராக இருந்திருப்பாரோ என்கின்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு பேராசிரியர் தன்னுடைய மாணவனுக்கு எவ்வளவு எளிமையான முறையில் அந்த தரவுகளை எல்லாம் கருத்துக்களை எல்லாம் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் என்றுதான் அவரை பாராட்ட தூண்டுகிறது அவருக்கு உதணையாக இருந்து இந்த புத்தகம் முழு வடிவில் உருவாவதற்கு காரணமாக இருந்த அதற்கு பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலினுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமி அப்படிங்கிற இந்த வார்த்தை நம்ம எப்படி இருந்து நம்ம பேச ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தனக்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு தனக்கான ஒரு கனவாக ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கனவாக இல்லாமல் இந்த நாட்டு மக்களுக்கான கனவாக இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் எக்கானமி இந்த டாலர் நாங்கள் வந்து இது எங்களுடைய கனவாக நாங்கள் உருவாக்கி கொள்வோம் என்று சொன்னோம் அப்பையிலேருந்து இந்த வார்த்தை பிரபலமாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது ஆனால் தான் நம்முடைய நூலாசிரியர் கேட்கும்போது இந்த ஒரு ட்ரில்லியனா என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட அந்த முதல்ல அந்த கேள்வியை வச்சு இந்த நிகழ்வை அவர் தொடங்கியிருக்கிறார் ஆக இந்த ஒரு ட்ரில்லியன் சார்ந்து இது என்ன அப்படி என்ன தான் அதை சொல்ல போகுது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான முறையில் அவங்க புரிகிற மாதிரி இதை அன்னைக்கு இந்த புத்தகத்தில் முழுமையாக அவர் சொல்லியிருக்கிறார் குறிப்பாக நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஒரு வாழ்த்து செய்தி கொடுத்துருவோம் என்ன கொடுத்துருக்காருன்னா இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமியை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோம் அது சார்ந்த விரிவான ஒரு புத்தகம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் நினைத்தேன் என்னுடைய நினைப்பை நிறைவேற்றி இருக்கிறார் நம்முடைய திருஞானம் அவர்கள் என்று அந்த ஒரு வாழ்த்து செய்தி ஸோ அந்த புத்தகத்தை ஏன் படிக்க வேண்டும் என்பதுக்காக அது ஒரு ஒன்லைன் அவ்வளோதான் அந்த வாழ்த்து செய்தி சரி இவர் துணை முதலமைச்சர் சுட்டிக்காப்பா அப்படி என்ன தான் இப்போ என்று நீங்கள் புரட்டி படிக்கலாம் பொதுவான ஒரு நிகழ்ச்சிக்கு நான் பொழுது நான் என்னை எப்படி கொள்ளு என்று சொன்னால் எப்படி நான் சட்டமன்றத்துக்கு செல்லும்போது என்னுடைய மானியக் கோரிக்கைக்கு நான் என்னை தயார்படுத்திக் அது அதுபோன்று ஒரு தயார்படுத்திக் கொள்கின்ற ஒரு முறையை நான் இப்போது நான் கடைபிடிப்பேன் ஆனால் மானியக் கோரிக்கையில் சட்டமன்றத்திலே முழுமையாக நான் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வருகின்றோம் அதற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்ன அதை எப்படி நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அதில் இருக்கின்ற சவால்கள் என்ன அதை எப்படி நாங்கள் எதிர்கொண்டோம் என்பதை வெளிப்படையாக அனைத்தையுமே அங்கே நாங்கள் சொல்லிடுவோம் ஆனால் ஒரு புத்தகம் வெளியீடு என்று வரும்போது முழுமையாக படித்து விட்டு மொத்தமாக உங்கள் புத்தகத்தை பத்தி நான் அப்போ நீங்க புத்தகத்தை வாங்கி படிக்காமலே போயிடுவீங்க நீங்க ஆக அதில் இருக்கக்கூடிய நான் தெரிந்து கொண்டு ஏன் ஆங்கிளில் நான் ஸோ படிக்கக்கூடிய நீங்க உங்களுடைய ஆங்கிளையும் நீங்க அதை நீங்க இன்னும் அதிகமாக என்னை காட்டில் இன்னும் அதிகப்படியாக யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயமாகத்தான் உங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தா அந்த புத்தகத்தை ரொம்ப அதிக பக்கம் ரொம்ப கம்மியான பக்கம் தான் அந்த புத்தகத்தை ஒரு நீங்கள் நீங்க பார்க்கும் பார்க்கும்பொழுது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்றால் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக அதை நான் சொல்கிறேன் இப்போ உரையாட்ட வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக நம்முடைய ஜெயரஞ்சன் சார் நம்ம எடுத்துக்கிறோம் திராவிட ஆட்சி மாற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு புத்தகம்லாம் எழுதியிருக்கிறார் அது சார்ந்து நம்ம என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கோம் நம்ம இங்கே இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன ஒரு அரங்கத்தில் சமத்துவமாக நம்ம எல்லாருமே அமர்ந்திருக்கின்றோமே நீ என்ன சாதி என்ன மதம்லாம் எனக்கு தெரியாது எனக்கு அறிவு சார்ந்த ஒரு அழைப்பு வந்திருக்கு எல்லாம் உட்காந்து நானும் பார்த்துருக்கேன் சரிசமானம் உட்கார்ந்து இருக்கிறோமே இப்படி பார்த்த இந்த நிலத்தை பண்படுத்தியவர்கள் யார் ஸோ இதெல்லாம் நமக்கு மிக எளிமையான முறையில் சொல்லக்கூடியவர்களாகத்தான் இங்கே மேலே அமர்ந்திருக்கின்ற இருக்கிறார்கள் சுரேஷை பத்தி சொல்ல வேண்டும் ஒவ்வொரு மாவட்டமும் எந்த விதத்தில் வளமாக இருக்கின்றது ஒவ்வொரு மாவட்டத்தோட பிளஸ் மைனஸ் என்ன அங்கே எந்த மாதிரியான தொழில்களை நம்ம கொண்டு வரலாம் ஏன்னா பல நேரத்தில் எங்க இந்தியன் சார்ந்திருக்கின்ற நிகழ்வு கலந்துக்கணும்னா நிறையா நான் கோட் பண்ணி பேசுது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சம்பந்தம் சார்ந்திருக்கின்ற நிகழ்ச்சியை தான் நான் அதிகமாக சொல்லுவேன் நான் ஸோ அப்படிப்பட்ட சுரேஷ் இங்கே வந்திருக்கிறேன் நாட்டு மக்களுக்கு அனைத்தையும் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் நம்முடைய மதியும் நம்முடைய குமாரும் இங்கே வந்திருக்கிறாங்க ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு இங்கே திருஞானம் சார் சொன்னால் ஒரு இந்தந்த பேனலை நீங்கள் தயவுசெய்து நீங்கள் பயன்படுத்திக்கணும் இதை வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய வகுப்பில் நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி தான் ஆனால் எல்லா மாணவருக்கும் இது போய் கிடைச்சிருமா நேரடியாக இருந்துச்சுன்னா கிடைக்கும் இன்றைக்கி இருக்கா டெக்னாலஜி மூலமாக இப்போ நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறோம் இது எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க இங்கே சொல்லுகின்ற கருத்தை முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு உங்களுடைய ஸ்டைல்ல உங்களுடைய நண்பர்களிடம் நீங்கள் எடுத்து சொல்லிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக அதை நான் பார்க்கின்றேன் இப்ப பேசும்பொழுது இவங்க சொன்னாங்க இப்ப நம்ம இப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய ஜிடிபி சார்ந்து பேசும்போது ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கோடியை நம்ம தொட்டிருக்கிறோம் இந்த ஒன் ட்ரில்லியன் அப்படிங்கும்போது எண்பத்தஞ்சு லட்சத்தை தாண்டிட்டாலே ஒன் ட்ரில்லியன் நம்ம கொண்டு வந்துடலாம் அதான் திருஞான சொல்ற மாதிரி தொண்ணூறு லட்சத்தை நம்ம தொட்டுட்டோம் என்று சொன்னால் தொண்ணூறு லட்சம் கோடியை நம்ம தொட்டுட்டோம்னு சொன்னா மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது வந்துடும் ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது பொருளாதார வளர்ச்சி முத்தமிங்க கலைஞர் காலத்தில் பதிமூணு புள்ளி நாலு ஒன்பதாக இருந்தது இத்தனை ஆண்டு காலம் இரட்டை இலக்கில் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் என்று சொல்கிறோம் ஸோ அந்த பொருளாதார வளர்ச்சி வளர்றதுக்கு காரணம் இந்த முப்பது லட்சம் கோடிங்கிறது இங்கே இருக்கிறவங்க எல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான் சரி இந்த பொருளாதாரம் வளர்ந்துருக்குறதே பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்போதெலாம் சொல்கிறாங்க அப்படி என்னதான் இப்போ பொருளாதாரம் உதாரணத்திற்கு அந்த உரிமை தொகையை நம்ம வழங்குகிறோம் இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு ரெண்டாயிரம் மக்கள் தொகை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஐநூறு பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு உரிமைத் தொகையை நாம் தருகிறோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அந்த கிராமப்பகுதிக்கு மட்டும் ஒரு மாதத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணப்புழக்கம் இருக்கும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணப்புழக்கம் அந்த கிராமத்தில் இருக்கும் அந்த கிராமத்தில் ஒட்டி இருக்க ஒரு ஒரு மோகனை கடையில் ஒரு மல்லிகை கடை இருக்கும் ஒரு டீ கடை இருக்கும் அங்கே வாங்கக்கூடிய பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகமாகலாம் ஸோ இது சுற்றி வளர்ச்சி திருப்பி எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா திருப்பி அரசாங்கத்திற்கு அது திருப்பி வரும் அது வரியாக வரும் டேரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் நமக்கு வரும் நம்ம ஸோ இந்த பொருளாதார வளர்ச்சி சரி இது ஒன் ஆஃப் த இண்டிகேஷன் இன்னொன்று அரசு பள்ளியில் பிள்ளைங்கள நாங்கள் படிக்க சொல்லுவோம் எல்லோரும் வாங்க அரசு பள்ளிக்கு வாங்க மோர் தென் ஸ்கீம்ஸ் நம்ம கொண்டு வந்துவிட்டோம் நம்ம பிள்ளைங்களை மேம்படுத்துறதுக்கு எல்லாமே இல்லை நான் தனியார் பள்ளியில் தான் என் பிள்ளையை நான் படிக்க வைப்பேன் என்று அவங்க ஆசைப்படுவாங்க ஸோ தனியார் பள்ளியில் அவங்க பிள்ளை படிக்காதான் தப்பு கிடையாது இது ஜனநாயக நாட்டில் எந்த குழந்தைங்க வேணா எங்கே வேணால் படிக்கலாம் அப்போ உனக்கு இன்கம் நான் வந்து அதிகப்படுத்தி காட்ட வேண்டும் ஸோ அப்போ அந்த இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பொருளாதார வளர்ச்சி வரும்போது தங்களை அறியாமல் என் பிள்ளை இப்போ நான் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்குற அளவுக்கு நான் இப்போ நான் பொருளாதாரத்தை நான் வளர்ந்துருக்கேன் அவங்களை என்ன வைக்கணும் பாத்தீங்களா அது ஒரு ஒன் ஆஃப் நம்மை அறியாமல் நான் வெறும் பட்டன் ஃபோன் தாங்க வச்சு நினைக்கிறேன் ஸ்மார்ட் ஃபோன் வாங்குற அளவுக்கு ஒரு காலத்தில் இருந்துச்சுங்க பட் இன்றைக்கி ஃபோன் வாங்குறதே பெரிய விஷயமா இருந்துச்சு ஆனால் இன்னைக்கு நான் ஸ்மார்ட் ஃபோன் நான் கையில வச்சிருக்கிறேன் வருஷத்துக்கு ரெண்டு தடவை தாங்க எங்க வீட்டில் புது துணியை எடுத்துக்கிட்டு கொடுப்பேன் இப்போ ஒரு நாலு தடவை நான் நினைச்சபோது எல்லாம் என்ன புது துணி என்னால் வாங்கிக்க முடியுது ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பான செருப்பை கூட என்னால் வாங்கிக்க முடியுது என்று நம்ம ஏரியாமல ஒரு மாற்றம் வருது பாத்தீங்கன்னா நமக்கே தெரியாது ஒரு காலத்துல வீட்டில் கஷ்டத்தை பத்தி மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம் ஆனா நம்ம அறியாமல் நம்மளுடைய அப்பா அம்மா வந்து நம்மளை வந்து நம்மளும் ஏன் நம்ம பிள்ளை நல்லா வந்தாங்க அப்படின்னு வரும்பொழுது அதற்கான பணம் எங்கேருந்து வருகிறது ஸோ ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது வளர வளர நம்மை அறியாமல் நம்மக்கிட்டே ஒரு மாற்றம் வருது நாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்திய சட்டையும் பேண்ட்டையும் பாருங்களேன் நாம் பயன்படுத்திய செருப்பு பழைய ஃபோட்டோஸில் பாருங்கள் இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம் நம்ம அறியாமல் ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா ஏதோ ஒரு விதத்தில் இந்த பொருளாதார வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லி நம்மளை வந்து என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன் இப்போ ஒரு அரசாங்கம் வந்துருச்சு இப்போ யாரு முதலமைச்சராக வந்தாலும் சரி ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்பா உழைச்சிட்டாப்பா நம்ம ஆட்சி கொண்டு நம்ம தான் ஆளுங்கட்சி அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டு போகலாம்ப்பா என்று இல்லாமல் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னுடைய நாட்டு மக்களுக்காக ஒரு கனவு காண்கிறார் தனிப்பட்ட கனவு இல்லை ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கான அந்த நாட்டு மக்களுக்கான தன்னுடைய கனவினுடைய நியாயத்தை எடுத்து சொல்கிறார் எதற்காக இது வளர வேண்டும் ஏன் அந்த ஒன் ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் கனமே நான் சொல்றேன் ஏன் வளரணும் அந்த நியாயத்தை எடுத்து சொல்லி மக்களோடு மக்களாக பயணிக்கிறார் மக்களோடு மக்களாக இந்த அரசாங்கம் உழைக்கின்றது மக்களோட மக்களாக சேர்ந்து இந்த நாடு வளர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார் ஸோ இப்படி அந்த கனவு வந்த கனவுக்கான ஒரு இலக்கை வைத்து இதை அட்டைன் பண்ணுறதுக்கு இதை நான் ரீச் பண்ணுறதுக்கு நான் என்னென்னலாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பல்வேறு விதமான திட்டங்களை முழுமையாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டு கொண்டார் தான் நம்முடைய மாண்முக துணை முதலமைச்சர் சொல்லும்போது கூட இது வெறும் பொருளாதாரம் என்று சொன்னால் பொருளாதார வளர்ச்சிக்காக மட்டும் இந்த கனவை நீங்கள் பார்க்காதீங்க சமத்துவத்தையும் சமூக நீதி கோட்பாட்டினுடைய ஒரு தொடர்ச்சியாக இதை நீங்கள் பாருங்கள் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் எடுத்து சொல்லுகிறார் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வளர இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க இப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் மாதிரி ரீல்ஸ் பார்க்குறோம் நிறைய யூடியூப் கண்டென்ட் எல்லாம் நிறைய வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க இந்த சேவிங்ஸ்னால் என்ன என்று எவ்வளவு நமக்கு அதை பத்தி தெரியல நமக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்பா அம்மா நம்மளை பார்த்துக்கிறதுனால அரசாங்கம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதன் திட்டம் கொண்டு வரதுனாலும் அதை பற்றியெல்லாம் பெருசாக செஞ்சுக்கோங்க ஆனால் சேவிங்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியம் என்று சில வல்லுநர்கள்லாம் பேசுகிறாங்கன்னா அவர்களுக்கு அந்த அறிவு எப்படி வந்தது அதற்கு காரணம் இது போன்ற புத்தகங்கள் வரும்போது அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு அதுக்கான அட்வைஸை கொடுக்குறாங்க அவங்க சேவிங்ஸ் எவ்வளோ முக்கியம் அதை நீங்கள் எப்படி நீங்கள் சேவ் பண்ண வேண்டும் பணத்தை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ஸோ நீங்கள் இது மாதிரியான புத்தகத்தை நீங்கள் படிக்கும்பொழுது நீங்கள் நாளைக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உட்டார் உறவினர்களுக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணுற இடத்துக்கு கண்டிப்பாக வர முடியும் என்பதை சொல்லக்கூடிய புத்தகமாகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் பார்க்கணும் இப்போ நம்முடைய திருஞான சார் ஃபவுண்டேஷன் ஜிடிபி அப்படின்னா என்ன கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் சொல்லிக்கிறோமே அப்படின்னா என்ன ரொம்ப சிம்பிளாக சொல்றாரு ஒரு நம்முடைய இந்தியா போன்ற நாடாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ்நாடு போன்ற இருக்கின்ற இந்த மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் உற்பத்தியாக கூடிய பொருள்களாக இருந்தாலும் சரி சேவைகளாக இருந்தாலும் சரி இதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பை அளவீடு செய்வதைத்தான் நம்ம ஜிடிபி என்று சொல்லுறோம் ரொம்ப அழகாக அதுலேருந்து நம்முடைய புரிதலை வந்து கொண்டு போறாரு கொஞ்சம் கொஞ்சமா சோ அந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக படிக்கும் பொழுது இதுல வேற என்னென்ன கருத்துக்களும் சொல்லப்படுகிறது இந்த ஒன்றில் என்ன என்ன பொருளாதாரம் என்று சொல்கிறார்களே இந்த வளர்ச்சினா என்ன அப்படின்னு நீங்கள் நீங்க உதாரணத்துக்கு அதுல வந்து பல தரவுகளோடு அவர் சொல்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா நம்முடைய ரிசர்வ் வங்கியை வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குது என்ன அறிக்கையை கொடுக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அதிகப்படியான வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற ஸ்டேட் எது தெரியுமா நம்முடைய தமிழ்நாடு தான் என்று ரிசர்வ் வங்கி சொல்லக்கூடியதை இங்கே அழகாக அவர் வந்து பதிவு செய்திருக்காரு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்றிய அரசு நமக்கு என்ன மாதிரியான தடைகளை இங்கே விதிக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்கிறார் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தை நாம நம்முடைய உழைப்பின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு தரக்கூடிய அந்த நிதியினுடைய அளவு எவ்வளோ தெரியுமா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி என்பது டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் டேக்ஸ் நேரடியாகவும் மறைமுகமாக விதிக்கப்படுகின்ற வரியின் மூலமாக நம்ம அவங்க கொடுக்குறோம் ஆனால் அதே ஆண்டு ஒன்றிய அரசு நம்ம கொடுத்த அந்த பணம் எவ்வளோ தெரியுமா திருப்பி நம்ம கொடுத்த பணம் வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி தான் என்பதை அங்கே மிக தெளிவாக அவர் எடுத்து சொல்லுகிறார் இதெல்லாம் சொல்லும்போது நாம் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகின்றோம் நம்முடைய உழைப்பு எப்படி எல்லாம் இது நம்முடைய அறிவு திருவிழா அப்படின்னு நடத்தும்போது ரொம்ப எளிமையான முறையில சொன்ன என்ன சொன்னார் அப்படின்னா நம்ம கிட்டே இருந்து வாங்கப்படுகின்ற நிதியை முழுமையாக நீங்க பீகாருக்கும் முழுமையாக நீங்க உத்தரப்பிரதேசம் நீ கொடுத்தாலும் நாம் அடைகின்ற அந்த வளர்ச்சியை அந்த மாநிலம் அடையாது அதற்கு காரணம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே முத்தனுங்கிற கலைஞர் அதற்கான ப்ளாட்ஃபார்மை இங்கே உருவாக்கி வச்சுட்டார் ஃபவுண்டேஷன் என்ன ப்ளாட்ஃபார்ம் கிராமப்பகுதியில் சாதிகள் சார்ந்திருக்கின்ற அதிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சாதி தெரியுமாடா அப்படின்னு இருந்துச்சு பார்த்தீங்களா அதை மாற்றி நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமாடா என்று மாற்றியவர் நம்முடைய முத்தனுங்க கலைஞர் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்கிறார் ஒவ்வொரு கிராமத்துக்கும் சாலை வசதிகளை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முத்தவண்ணுங்க கலைஞர் அவர்களாக தான் இருக்காங்க அனைவருக்கும் கல்வி கட்டாயம் என்று சொன்னது கலைஞர் ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் நம்ம உருவாக்கிட்டோம் அதனால தான் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம கொண்டு வருகின்ற திட்டம் நமக்கே பயன்படுகின்ற அளவுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்கின்ற அளவுக்கு அது பயன்பட்டு கொண்டிருக்கின்றது ஆக இந்த அடித்தளத்தை மனதில் வைத்து தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒன் ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமி சாத்தியப்படும் என்கின்ற அந்த கனவை இன்றைக்கு அவர் கண்டு கொண்டிருக்கின்றார் ஸோ இளைய சமுதாயம் இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்ல ஒன்னே ஒன்று சொல்கிறேன் நம்ம இவ்வளோ பேசுகிறோம் ஒரு புத்தக ரிலீஸ் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவாலயத்தில் இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்றாங்க இது சார்ந்து ஒரு அறிமுக நூல் கூட்டம் நடத்திட்டு இருக்கோம் நம்ம இது சார்ந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள் முன்பு எப்படிப்பட்ட ஒரு அடித்தளத்தை முத்தமிழ கலைஞர் உருவாக்கியிருக்காரு நம்முடைய ஜெயரஞ்சன் சாருடைய வரிகளிலே அந்த எளிமையான முறையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம இப்படி யோசித்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒன்றியத்தை சார்ந்துக்கின்ற கூடிய அவங்களுடைய ஐடியாலஜி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நாங்கள் மீண்டும் தமிழ்நாட்டை ஒரு அயோத்தியாக மாற்றி காட்டுவோம் இங்கே இருக்கின்ற மனிதர்கள் நாங்கள் பிரித்து ஆளுவோம் நாங்கள் இங்கே கலவரத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்ன ரூம் போட்டு யோசிச்சு யோசிச்சு நீங்கள் நம்மளெல்லாம் பிரிக்கக்கூடிய செய்தி அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க ஸோ நாம் எப்படி சிந்திக்கிறோம் அவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் ஆக நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது மாதிரி இங்கே அறிவா அல்லது வேறு விதமான ஒரு அரசியலா என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது போல இங்கே எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் அறிவு சார்ந்த பக்கம்தான் போய் நிற்பார்கள் ஏன்னா அறிவியலை அறிவை தரக்கூடிய எங்களுடைய திராவிட இயக்கம் தான் என்பதை அவங்க அடிக்கடி எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம் இந்த புத்தகத்தை ஒரு முறை நீங்கள் படித்துக்கொண்டு என்னதான் இந்த பொருளாதாரம் சார்ந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த நடைமுறையில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் தொடர்ந்து பேசுபவர்கள் ஒவ்வொருவருக்கும் வழிவிட்டு வருகை தந்திருக்கின்ற ஏன் குறிப்பாக இந்த மேடையில் இருக்கிறவர்களோடு நான் பல நிகழ்வுகளில் நான் கலந்து கொண்டு வந்தான் இருந்தாலும் இந்த நிகழ்வு என்பது மிக மிக முக்கியமான நிகழ்வு வித விதத்தில் மீண்டும் இவர்களோடு நான் இணைந்திருக்கிறது எனக்கான ஒரு பெருமை அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய திருஞானம் சார் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்